உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்.
Bro's Words YouTube channel Thiru Bros Khan அவங்க நம்ம மக்கள் வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து காலையில் நான் ஃபோன் அடித்து எங்கே இருக்க அப்படின்னு கேட்டேன். அண்ணே நான் திருவாடனை போயிட்டுருக்கேன் அப்படின்னாரு. சரி, திருவாடனை எதர்ச்சியாக போகிறாரு அப்படின்னு நான் நினச்சேன். அவர் எதர்ச்சியாக தான் போயிருக்காரு. அங்கே போய் பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முகாம் நடந்திருக்கு. அந்த முகாமில் வந்து அவர் என்ன பார்த்தாரு, அங்கே என்ன நடந்துச்சு, அங்கே என்னென்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, எத்தனை துறைகளுக்கு அங்கே மனு வாங்கப்படுது, மக்களை எப்படி வந்து டீல் பண்ணுறாங்க, இது போன்ற நிகழ்வுகளை அவர் கிட்டத்தட்ட ஒரு மதியம் வரைக்கும் அங்கே இருந்து பார்த்துட்டு வந்திருக்காரு. அதை வந்து நம்மள்கிட்ட பகிரப் போகிறார். ஏன்னா அங்கே கொஞ்சம் நடைமுறைகள் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்து, எல்லா முகாமையும் விட இந்த முகாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. அதனால மக்களுக்கு அங்கே நடக்கிற விஷயத்த சொல்லிட்டோன்னா அவங்க அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. சொல்லுங்க ப்ரோஸ்.
காலையில நம்ம வந்து திருவாரூருக்கு ஒரு வேலையா போயிருந்தோம். அப்போ வேலையா போயிருந்தப்போ இந்த மாதிரி சரியான கூட்டமா இருந்துச்சு. என்னன்னு கேட்கும்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நமக்கு ஒரு 2-3 மனுக்கள் எப்பவுமே நம்ம பைக்ல இருக்கும் கொடுக்கறதுக்கு, பெறுநர் அட்ரஸ் மட்டும் போட்டோம்னா நம்ம கொடுத்துடலாம். அப்போ வந்து நான் வச்சிருந்த மனுக்களை சரி கொடுக்கலாம்னு சொல்லும்போது நம்ம ஊரை சார்ந்த 2 பேரும் வந்திருந்தாங்க. அந்த இடத்து இல்ல, உங்களுடன் ஸ்டாலின் முகாமை தெரிஞ்சு வந்திருந்தாங்க.
எதர்ச்சியா வந்திருந்தாங்களா? அது சரி, சூப்பர்.
அப்போ போய் நான் உள்ள போகும்போது கட் அவுட், பெரிய கட் அவுட் ஃபிளெக்ஸ் வச்சிருந்தாங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு மேல பெரிய 2 ஃபிளெக்ஸ் வச்சிருந்தாங்க. என்ன ஃபிளெக்ஸ்னா எந்தெந்த துறைகள்ல எந்தெந்த சேவைகள் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம புகைப்படத்தை இணைச்சு கொடுக்கலாம்.
Right, okay.
அது ஃபுல் ஃபிளெக்ஸ் வச்சிருந்தாங்க. இருந்துச்சு.
எங்க நடத்துனாங்க?
அது மண்டபம்னு சொல்லிட்டு அங்க திருவாடனையில அந்த மண்டபத்துல நடத்துனாங்க.
சரி சரி சரி. மண்டபத்துல நடத்துனாங்களா?
மண்டபம், அது மண்டபம் தான், அது வீடு மாதிரி இருக்கும் அந்த செட்டப்.
ஓ. ம் ம்
அங்க நடத்தும் போது போய் பார்க்கும்போது எல்லா துறைகளை சேர்ந்தவங்களும் வந்திருந்தாங்க. எல்லா துறையும் அதிகாரிகளும் வந்திருந்தாங்க, காவலர்கள் இருந்தாங்க.
ம் ம்
அப்போ உள்ளக்க போகும்போது நமக்கு இது அங்கதான் வீடு வீடா இதை கொடுத்துருக்காங்க. அதாவது 3 பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் நடக்குது, 3 ஊராட்சிக்கு மட்டும்தான் இந்த முகாம் நடக்குது.
ம் ம் ம்
எல்லா ஊராட்சிக்கும் நாங்க வருவோம், 3 3 ஊராட்சியா பிரிச்சு நாங்க வந்து முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ வந்து திருவாடானை, அப்புறம் குஞ்சங்குளம் மற்றும் ஒரு ஊராட்சி, இந்த 3 ஊராட்சிக்கு மட்டும் தான் நடத்துறோம்.
ம்
மற்ற ஊராட்சியில உள்ளவங்க வந்து தயவு செஞ்சு நீங்க வந்து அந்த ஊராட்சியில நடத்தும் போது கொடுங்க.
ம்
ஆனா நான் வேற ஊராட்சி சேர்ந்தவன் தான்.
ம் ம்.
அப்ப நான் போய் சொன்னேன், நான் வந்துட்டேன் சார், நான் மறுபடியும் திரும்பி இதுக்காக அலைய முடியாது, வாங்கிக்கோங்க சார்னு சொன்னோன்னா சரிப்பா நீ கொடுத்துட்டு போங்க அப்படின்னு ஒரு 2-3 நபர்கள் வேற ஊராட்சி நிறைய பேர் வந்திருந்தாங்க, வேற ஊராட்சியை சார்ந்தவங்க வந்திருந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ அப்படியா? சரி சரி சரி. ம் ம்
இந்த முகாம் வந்து நான் நினைச்சது என்னன்னா, மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக மட்டும்தான் இதை நடத்துறாங்கன்னு நினைச்சோம்.
ம்.
ஆனா வந்து அவங்க கொடுத்த நோட்டீஸ்ல போட்டிருந்தது எப்படின்னா, 15 துறைகள்ல 46 சேவைகள் வழங்கதா அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
ஏற்கனவே ஜியோல போட்டிருந்தாங்க. பட் நேரடியா பார்க்கும்போது அந்த 15 துறை வந்திருந்தாங்களா?
ஜியோ ஆமா வந்திருந்தாங்க. 15 துறையும் தெளிவா அதுவும் நீட்டா அந்த இது அமைப்புகள் அமைச்சு அதிகப்படியான கூடுதலான அதிகாரிகள் தான்.
ம்
மக்கள் கம்மி, அதிகாரிகள் அதிகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதிகாரிகள் நிறைய பேர் மனுக்களை வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மக்கள் காலையில ஒரு 9 மணிக்கெல்லாம் அதிகமா இருந்தாங்க. ஒரு 11 மணி ஆகும்போது மக்கள் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இந்த விஷயத்துல என்னன்னா, உடனே மனுக்களை வாங்கி உடனே கணினியில ஏத்துறதுக்கு ஒரு 15 நபர்களை நியமிச்சிருந்தாங்க. வித் சிஸ்டத்தோட கம்ப்யூட்டரோட 15 நபர்களுமே
மனுக்கள் நம்ம எழுதி கொடுக்குற மாதிரி இருக்குதா, அங்க எழுதி தர்றதுக்கு ஆட்கள் அந்த மாதிரி ஏதாவது
அந்த மாதிரி இருக்காங்க. மனுக்கள் எழுதிட்டு போறதே மிக சிறப்பு.
சரி.
ஆனா நம்ம என்ன வேணுங்கிறத நம்ம தெளிவா எழுதிட்டு போயிடலாம். அங்க போகும்போது அந்த பதட்டத்துல மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
சரி சரி.
அப்போ நான் வந்து ஒரு 10-15 பேருக்கு அந்த இடத்துல மனுக்களை எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. நான் எழுதி கொடுத்தேன்.
சூப்பர். 15 பேருக்கு
மனுக்களை எழுதி கொடுத்துட்டு அதை எங்க கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொசீஜர் தான் எனக்கும் கொஞ்சம் புரியல.
சரி.
அது வந்து எல்லா முகாமும் இப்படிதான் நடக்குமா, நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. என்னன்னா, இந்த இருக்குல்ல முதல்வரின் முகவரித்துறை விண்ணப்ப படிவம்னு சொல்லிட்டு இந்த படிவம் வந்து அந்த 3 ஊராட்சிகளையும் வீடு வீடா விநியோகம் பண்ணிருக்காங்க. வீடு வீடாமே சொன்னா இதுவுமே எந்தெந்த துறைகள்ல எந்தெந்த சேவைகள் வழங்குறோம் அந்த முகாம்லன்னு சொல்லிட்டு வீடு வீடா விநியோகம் பண்ணிருக்காங்க.
இந்த பேப்பரும் இந்த பேப்பரும்
ஆட்டோல வச்சு எல்லாருக்கும் வந்து விளம்பரப்படுத்திருக்காங்க, இந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 ஊராட்சிகள்ல.
சரி சரி சரி.
அப்ப இந்த விண்ணப்ப படிவத்துல நம்ம என்ன பண்ண, குடும்ப அட்டை என்ன எழுதிக்கிற வேண்டியது, மனுதாரின் பெயர், முகவரி, தொலைபேசி எண், அவருடைய பாலினம், அதுக்கப்புறம் உங்களுடைய கோரிக்கையை சுருக்கமா சொல்லணும். இது வந்து விண்ணப்ப படிவம் தான். சுருக்கமா சொல்லிட்டு இது பின்னாடி வந்து மனுக்களும் மனுக்களுக்கு தேவையான ஆவணங்களையும் அட்டாச் பண்ணிட்டா போதுமானது. இது அப்பவே கணினியில ஏத்திடுறாங்க. ஒரு 15 நபர்கள் இருந்துட்டு அவங்க வந்து சாப்பிட கூட போகல. நான் பார்த்த வரைக்கும் அந்த கணினியை ஏற்றக்கூடியவர்கள் வந்து அந்த முகாம் வந்து 9 to 3 மணின்னு போட்டிருந்துச்சு வெளியில பிளெக்ஸ்லயே. அவங்க அந்த 3 மணி வரைக்குமே உணவு அருந்த போகல. அந்த மனுக்களை ஏத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த மனுக்களை ஏத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மனுக்கள் எல்லாம் இன்னொரு டெஸ்க்கு போகுது. அங்க மைக்கில கூப்பிடுறாங்க, இப்ப மாதிரி முருகேசனா, சரவணனா, உங்களோட மனு முருகேசன் வந்து திருவாடனை வாங்க, உங்களோட மனு
நம்பர் போட்டு கையில கொடுத்துறாங்களா இல்ல அவங்களே வாங்கி அடுக்கி வச்சுக்கிறாங்களா?
மனுவை கொடுத்தோடனே அவங்க வாங்கிட்டு நீங்க போய் உட்காருங்க, உங்களை கூப்பிடுவாங்கன்னு இந்த மனு என்ன ஆகுதுன்னா, இங்க இருந்து அந்த சிஸ்டத்துல பதியறதுக்கு ஃபார்வர்ட் ஆகுது.
கூப்பிடுறேன்னு சொல்றாங்க. ஃபார்வர்ட் ஆகுது.
அங்க மனு பதிஞ்சதுக்கு அப்புறம் இது வந்து அந்த மைக்ல வாசிக்கிறார்ல அவர்கிட்ட போகுது. அவர் வந்து அழைக்கிறார், உங்களோட மனு வந்து கம்ப்யூட்டர்ல ஏத்திட்டாங்க, இந்தாங்க, இது வந்து மின்சாரத்துறை சார்ந்ததா, மின்சாரத்துறை அங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் இந்த மனுவை கொடுத்துருங்க. ஏன்னா கம்ப்யூட்டர்ல ஏத்தியாச்சு.
ஓகே ஓகே.
இந்த மனு வந்து அவருக்கு அவங்க கிட்ட போகணும் மின்சாரத்துறைக்கு. அதே மாதிரி வருவாய்த்துறையா, வருவாய்த்துறையில கொடுத்துருங்க. அது மாதிரி அதே மாதிரி மகளிர் உரிமை துறைக்கு வந்து பெரிய கேபின் போட்டு நிறைய ஆட்களை வச்சு அவங்க வந்து விண்ணப்ப படிவத்தை எழுதிட்டு இருந்தாங்க. எல்லாருமே விண்ணப்ப படிவம் கொடுக்க வந்து அதிகமானவர்கள் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க வந்து அதிகாரிகள் வந்து ரிக்வஸ்டா கோரிக்கை வைக்கிறாங்க, 3 பஞ்சாயத்துக்கு மட்டும் தான் நாங்க இப்ப வந்திருக்கோம், ஊராட்சிக்கு மட்டும் தான், தயவு செஞ்சு உங்க ஊராட்சிக்கெல்லாம் வரும், நீங்க வந்து தயவு செஞ்சு உங்க ஊராட்சிக்கு வரும்போது பண்ணுங்க.
வச்சிருக்கோம், வரும்போது பயன்படுத்திக்கிறீங்க.
அதே ஒரு அதிகாரி என்ன சொன்னாருன்னா, உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல வாங்கக்கூடிய மனுக்கள் மொத்தமா வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்போம். அப்போ வந்து இங்க கொடுக்கறதும் ஒண்ணுதான், உங்க ஊராட்சியில முகாம் நடக்கும்போது கொடுக்கறதும் ஒண்ணுதான். நீங்க முந்தி அடிச்சுட்டு இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி இங்க வந்து கொடுக்கணும்னு ஒரு அவசியமே இல்லை.
ம் ம்
உங்க ஊராட்சிக்கு நாங்க கண்டிப்பா வருவோம், இந்த விண்ணப்ப படிவம் எல்லாம் கொடுப்போம் நாங்க உங்களுக்கு, நீங்க அதுல ஃபில் பண்ணி எங்களுக்கு கொடுத்தா போதுமானது அப்படிங்கறத அவர் ரொம்ப அன்பாவே சொன்னாரு.
ம். சரி சரி சரி.
அதுக்கப்புறம் சில இந்த கால்நடை துறையில எல்லாம் ஒருத்தர் வந்து சும்மா உட்கார்ந்தாரு. ஏன்னா அவருக்கெல்லாம் யாருக்குமே விண்ணப்ப படிவம் கொண்டு வரல.
இன்னும் கால்நடைத்துறை சம்பந்தமா யாரு போறது அதிகமா?
அந்த விண்ணப்ப படிவம் எல்லாமே பதிஞ்சுக்கிட்டே இருக்கும்போதே உதவி கலெக்டர் விண்ணப்ப படிவம் பதிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே உதவி கலெக்டர் வந்து எல்லாரையும் ஆய்வு பண்றாங்க.
ம் ம் ம். ஆமா.
அந்த இருக்க மேற்பார்வை செய்யறாங்க.
ம். மேற்பார்வை செஞ்சாங்க.
அவங்களும் நம்மளுடைய திருவாடானை வட்டாட்சியர் அவர்களும் மேற்பார்வை செய்யறாங்க.
ம் ம்
அங்க சரியா பணியாற்றாம மக்களை ஒழுங்கா கவனிக்காம இருக்கக்கூடிய 2-3 அதிகாரிகளை அவங்க அந்த இடத்துலயே கடிஞ்சுக்கிட்டாங்க.
ம் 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 ம்
என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க, மக்கள் இவ்வளவு பேர் வந்து கூட்டமா இருக்கிறாங்க, நீங்க வந்து உங்களுக்கு சேவை பண்ணணுமா இல்லையா, உங்க டிபார்ட்மெண்ட்ல யாருமே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் ஃபுல் அதிகாரிகள் வந்திருந்தாங்க.
ம் ம்
அப்போ நான் கலெக்டரும் வட்டாட்சியரும் இருக்கும்போது நம்ம நீண்ட நாளா ஒரு மனு கொடுத்துட்டே இருந்தோம்.
ம் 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 ம்.
அப்போ வந்து அதை நேரடியாவே நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி மனு நான் அதிகமா கொடுத்துருக்கேன், ஜமாபந்திலையும் கொடுத்துருக்கேன், மக்கள் தொடர்பு திட்ட முகாம்லையும் நான் கொடுத்துருக்கேன், ஆனா அதுக்கெல்லாம் நடவடிக்கை இல்லை சார்னு சொல்லும்போது நீங்க இதை கண்டிப்பா கொடுங்க, இந்த தடவை நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன், நீங்க என்னை வந்து பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது மாதிரி நிறைய நிறைய படிவங்களும் நிறைய மனுக்களுமே அங்க எழுதி அங்க சீக்கிரமாவே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இந்த லிஸ்ட்ல வந்து 15 துறைகள் 46 சேவைகளை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
15 துறைகள் 46 சேவைகள்.
சேவைகள் வழங்குறதா கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்க ஒரு ஒரு கேபினும் போட்டிருக்காங்க. இந்த 16 துறைகளுக்கு உள்ள கேபினுமே அங்க இருக்குது. அந்த துறைகளுக்கு முன்னாடியே ஒரு பிளக்ஸ் வச்சிருக்காங்க. பிளக்ஸ்ல வந்து நான் இந்தந்த சேவைகள் தான் இன்னைக்கு பண்ண போறோம், அப்ப அந்தந்த இந்த சேவை பண்றதுக்கு நீங்க வந்து இந்த ஆவணங்களை கொண்டு வரணும். இப்ப இலவச வீடு வேணுமா, இலவச வீட்டுக்கு இந்த ஆவணங்களை கொண்டு வாங்க.
ம் ம் ம்.
நம்ம யாரையும் போய் கேட்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே தெளிவாகவே இருந்தது.
அவசியம் இல்லை. Super super super. எல்லாத்துக்கும் வந்து அங்க முன்னாடியே அறிவிப்பு வச்சிருந்தாங்க இல்லையா?
ஆமா, அது வந்து அறிவிப்பு வந்து எப்படின்னா, வீடு தனியா இருக்கும்ல, அவங்களுக்கு கூட அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து போய் சென்றடைஞ்சிருக்கு. அந்த 3 ஊராட்சியிலையும் அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்திருக்காங்க.
ம் ம். ஓகே. மொத்தத்துல இந்த மாதிரி வந்து அவங்க டீம் ஒர்க்கா இறங்கி பிட்டு நோட்டீஸ் முதற்கொண்டு கொடுத்து இந்த மாதிரி அவேர்னஸ் நோட்டீஸும் கொடுத்து வந்து அந்த 3 ஊராட்சியிலையும் வந்து நடக்கிற முகாம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, அதே மாதிரி இந்த படிவம் இருக்குல்ல, விண்ணப்ப படிவம், இது வீடு வீடா கொடுத்ததுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, வேற ஊராட்சிகளை சேர்ந்தவங்களும் வந்து இந்த முகாம்ல வந்து பயன்பெற்றாங்க அப்படின்னா நிறைய குழப்பங்கள் வரும். இவங்க இந்த ஊராட்சியை சேர்ந்தவருக்கு வந்து விண்ணப்ப படிவம் நிரப்ப முடியாம போயிடும். அப்ப அதுக்காக மட்டுமே இதை வீடு வீடா கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ராவும் இருந்தது. இப்போ வந்து அந்த ஊராட்சி சேர்ந்தவங்க வந்து இந்த படிவம் வாங்கல, அவங்க வந்து கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்தாங்க.
ம் ம். கொடுத்தாங்க.
நான் வேற ஊராட்சி சேர்ந்தவன், நான் போய் கேட்டப்ப எனக்கு கொடுத்தாங்க.
சரி சரி சரி.
அது மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்தாங்க. ஒரு 1 மணி 1.5 மணி ஆகும் போதெல்லாம் அந்த படிவம் முடிஞ்சிருச்சு.
ம் ம்.
அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான கோரிக்கைகள் தான் வந்துருந்தது.
Okay okay.
இப்ப இந்த இதுக்கு வந்து மனு கொடுத்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நாளைக்குள்ள தீர்வு பண்ணி கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க.
ஆமா, 45 நாட்களுக்குள்ள இதை நாங்க தீர்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே
அதை சொல்லிதான் இதை வந்து பிரபலப்படுத்துறாங்களே.
ஓகே ஓகே.
உங்களுடன் ஸ்டாலின் வந்து நீங்க மனு கொடுங்க, 45 நாட்களில் இதை வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி.
நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புதிய திட்டமாக அரசாங்கம், தற்போது ஆளுகிற அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி நிறைய முகாம்களை நம்ம சந்திச்சவங்களா இருப்போம். அவங்களுக்கெல்லாம் டேய் போதுமுடா, நீங்க இவ்வளவு தூரம் பேசுற பார்த்த உடனே அப்படியே நேரடியா வந்து எங்களுடைய கோரிக்கையெல்லாம் தீர்த்து வச்சுற மாதிரி நீங்க சொல்றது, நீங்க ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க சொல்லுவீங்க. ஆக்சுவலி அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த உண்மை நிகழ்வை மட்டும்தான் நம்ம வந்து பகிர்றோம். அது மக்கள் தொடர்பு திட்ட முகாம்லையும் போய் கலந்து கொள்ளும் போது அங்க என்ன நடந்துச்சு, ஜமாபந்தியில போய் கலந்து கொள்ளும் போது அங்க என்ன நடைமுறை நடந்துச்சு, இப்போ வட்டாட்சியர் அளவுக்கு கலாய் போனோம் அங்க என்ன நடந்துச்சு, எல்லாத்தையும் உள்ளதை உள்ளபடிதான் நாங்க வந்து பகிர்ந்தோம்.
ஆமா,
அதனால நம்ம இந்த அரசாங்கத்தை பிடிக்கும் அந்த அரசாங்கத்தை பிடிக்காது அப்படின்னா, இங்க நல்ல விஷயம் நடந்தா அந்த நல்ல விஷயங்களை சொல்ல போறோம், அங்க தவறான ஒரு விஷயம் நடந்தா தவறான விஷயத்தை நம்ம சொல்ல போறோம். ஆகவே இந்த உங்களோட ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துல திரு பரோஸ்கான் அங்க போய் சந்தித்த நிகழ்வை இப்ப உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்காரு. ஆல்ரெடி இந்த அறிவிப்பு, இந்த விண்ணப்ப மாதிரி இதை நீங்க பயன்படுத்திடாதீங்க, பட் இது இப்படித்தான் இருக்குங்கிற மாதிரியை வந்து நாங்க ஒரு பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி வீடியோ டிஸ்கஸ் பண்ணி தரோம். அதே மாதிரி இந்த 15 துறை 46 சேவைகள் இதுல வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, இதையும் கூட நாங்க அப்படியே ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபா வந்து உங்களுக்கு நாங்கள் இணைக்கிறோம். இதை நீங்க படிச்சு பார்த்துட்டு எந்தெந்த துறைக்கு நீங்க வந்து மனு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. ஆனா வீட்டுக்கு வீடு வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்வு நம்மளுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்திருக்கு. ஆகவே மற்ற முகாம்களை காட்டிலும் இந்த முகாம் கொஞ்சம் சிறப்பா நடைபெறும் அப்படின்னு.
எனக்கு அங்க ஏன்னா வந்து நான் 2 முகாம் போயிருக்கேன். நான் போனது வந்து எப்படின்னா, நம்ம ஜமாபந்தி போயிருக்கேன், மக்கள் தொடர்பு திட்ட முகாம் போயிருக்கேன். ரெண்டுமே திருப்தி இல்லைன்னு தான் நான் வந்து வீடியோல சொல்லும் போது சொல்லியிருக்கேன்.
ஆமா, கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா நெகட்டிவ் தாட்ஸ் இருந்துச்சு.
ஏன்னா அந்த அளவு நெகட்டிவ் தாட் வந்து அந்த அளவு நம்ம வழிகாட்டல, யாருமே ஒண்ணுமே தெரியாம வரக்கூடியவங்களுக்கு வந்து வழிகாட்டல.
ஆமா.
ஆனா இது அப்படி இல்லை. இங்க வந்து நிறைய அதிகாரிகள், நிறைய பேரு இங்க போங்க அங்க போங்க அந்த இடத்துக்கு போங்க அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு வழிகாட்டக்கூடிய நிறைய அதிகாரிகள் இருந்தாங்க.
ம். இருந்தாங்க.
நான் வேற ஊராட்சியை சேர்ந்தவன், என்னோட மனுக்களை அவங்க வாங்கணுங்கிற அவசியமே இல்லை.
ம். இல்ல.
அவங்க வந்து நிராகரிக்க வந்து முழு தகுதி இருக்கு. ஏன்னா வந்து கட் அவுட் வச்சிருக்குது, பிளெக்ஸ் வச்சிருக்கிறது, என்ன வச்சிருக்காங்கன்னா திருவாடானை, குஞ்சங்குளம், இது மட்டும் தான் அந்த 2-3 ஊராட்சிகளை மட்டும் தான் குறிப்பிட்டு வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இவங்க கிட்ட மட்டும்தான் விண்ணப்பங்கள் பெறுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay okay.
ஆனா என்னோட மனுக்களையும் சரி பரவாயில்ல வந்துட்டீங்க கொடுங்க, நாங்க வந்து இதை நாங்க வந்து ஏத்துறோம். ஒரு அதிகாரி சொல்றாரு இதை வாங்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பரவாயில்ல நீங்க கொடுங்க, ஆனா உங்க ஊர்லயும் முகாம் நடக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க.
பயன்படுத்தி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இன்னைக்கு இந்த ஒரு 3 ஊராட்சி குறிப்பிட்ட முகாம் நடத்துறாங்க இல்லையா, அதுல ஒருவேளை நம்மளுக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கிடைக்கல, அந்த அவேர்னஸ் நம்மளுக்கு வந்து கிடைக்கலங்கிற போது இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அப்ப நம்ம இன்னொரு 3 ஊராட்சிகளுக்கு சேர்த்து அந்த உங்களோட ஸ்டாலின் திட்டம் முகாம் நடக்கும்போது அந்த ஊராட்சி மக்கள் மனுவை கொடுக்க முடியுங்கிறது இது மூலம் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மா
ஆமா, கண்டிப்பா கொடுக்கலாம், கண்டிப்பா கொடுக்கலாம்.
அது என்னன்னா, இப்ப நமக்காக அதிகாரிகள் உதவி செய்யும் போது அவங்களோட அந்த சிரமத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம புரிதலோட நடக்கணும். நான் முதல்ல கொடுக்கணும், முந்தி அடிச்சு கொடுக்கணுங்கிற வேலையே இங்க இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம எப்ப கொடுத்தாலும் நம்மளோட மனுக்களை வந்து ஒன்னாதான் நிறைவேற்ற போறோம்.
கண்டிப்பா, நிச்சயம். ஓகே, இந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு சந்திச்ச நிகழ்வு. அதனால அவரு உடனே கால் பண்ணி, அண்ணே இதை நம்ம மக்களுக்கு உடனே நம்ம தெரிவிச்சாகணும், ஏன்னா இந்த முகாம் இப்படிதான் நடக்குதுன்னு ஒரு ப்ரொசீஜரை சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் ஆயத்தமாக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே வாங்க ப்ரோஸ், நம்ம கண்டிப்பா வீடியோ பதிவு பண்ணுவோம் சொல்லி இப்போ உங்களுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த சேனல், அதாவது வந்து Bro's Words அப்படிங்கிற இந்த சேனல்ல தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் நிறைய வரும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க நட்பு வட்டங்களுக்கு இந்த வீடியோஸை நீங்க பகிருங்க. நம்முடைய காமன் மேன் சேனலும் தொடர்ந்து இந்த வீடியோ வந்துகிட்டு தான் இருக்கும், அது ஸ்டாப் ஆகாது. அதனால நம்ம சேனல் உறவுகளும் நீங்க தொடர்ந்து பாருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.